Welcome to Soda Buddi. So இதை விட நான் பார்க்க போறது மொத்தம் ரெண்டு படங்கள்ப்பா. ரெண்டுமே தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. அண்ட் ஒரு படம் சூப்பரா இருக்குது, இன்னொரு படம் வந்து சில பிரச்சனைகள் இருக்குது. அது என்ன ஏதுன்றதை தெளிவா பேசலாம். ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கிற படத்தை பேசி முடிச்சிடலாம். இந்த படம் ஒரு மாதிரி நான் ரெண்டாவது தடவையும் பார்த்து ஏய் ஏய் இப்பதான் இன்னும் இன்னும் எனக்கு புரியுதுன்ற மாதிரி ஒரு ஃபீலான படம். இந்த படத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தாக்க it's what's inside. இந்த படத்துடைய கதை என்னன்னா ரொம்ப சிம்பிள். இந்த கூடு விட்டு கூடு பாயிற கதை இருக்கும் தெரியுமா? நம்ம சின்ன வயசுல பிரபு படத்துல பாத்திருக்கோம், இன்னும் ஏகப்பட்ட படத்துல பாத்திருக்கோம்ல. இத ஒரு கேமாவே மாத்தி இவனுங்க வேற கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதுதான் இந்த படத்துடைய ஸ்பெஷாலிட்டி. ஆக்சுவலா ஃபோர்ப்ஸ் அப்படிங்கிறவன் இந்த பார்ட்டி பண்ணும்போது கேம்லாம் விளையாடி கோளாறு பிடிச்சவன். அங்க ஏதாச்சும் ஒரு பார்ட்டி நடந்து அவனை கூப்பிட்டுட்டீங்கன்னா நார்மலா பார்க்கும்போது பால்வடியே முகமா இருப்பான். ஆனா கேமுன்னு நான் ஆரம்பிச்சு சரக்குன்னு உள்ள போச்சுன்னா அவன் அவ்வளவுதான், சைக்கோவா மாறி பல சைக்கோத்தனங்கள் பண்ண கதை ஃபோர்ப்ஸ்னு இருக்குது. அவனை கூப்பிடுறீங்களா, ஐயோ அவரா பயங்கரமான ஆளாச்சுன்ற மாதிரி பயப்படுற ஆளு. சோ இப்போ ரூபன் அப்படிங்கிறவனுடைய கல்யாணம் நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி நாள் தான் ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்றாங்க. எல்லாரும் ரீயூனியனுக்காக வராங்க. சோ இப்போ எல்லாரும் வரும்போது ஃபோர்ப்ஸும் வரான். அவன் வந்து ஒரு சூட் கேஸ் தூக்கிட்டு வரான். இதுக்குள்ளதான் ஒரு கேம் இருக்குது, வாங்க ஜாலியா விளையாடலான்ற மாதிரி ஒரு பிளானா போடுறாங்க. அந்த கேம் என்ன அப்படின்னு பார்த்தாக்க, அதாவது இவர் உடம்புல இருந்து நீங்க அவர் உடம்புக்கு போயிடலாம், அவர் உடம்புல இருந்து இவங்க உடம்புக்கு வந்துடலாம், இவங்க அவங்க உடம்புக்கு மாறிடுவாங்க. கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி ஆளு அப்படியே உடம்பு மாறிடும். சோ நீங்க வேற ஒருத்தர் உடம்பு உள்ள போயிடுவீங்க. இதுதான் இப்படி நம்ம எல்லாருமே சேர்ந்து விளையாடுவோம். யார் உடம்புல யார் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறது தான் கேமு. வாங்க விளையாடலாமா அப்படிங்கிற மாதிரி ஜாலியா இந்த ஆரம்பிக்கிற விளையாட்டு. அதுக்கப்புறம் என்னென்ன கட்டத்துக்கு போகுது, எப்படியும் கோளாறு பச்சு கேமா மாறுதுன்றதுதான் இந்த படமே. எனக்கு பிடிச்ச விஷயங்கள், நான் ஃபர்ஸ்ட் பொதுவா படங்கள்ல வந்து இந்த ஹீரோ வில்லன் ஹீரோயின் அதெல்லாம் பேர்லாம் மைண்ட்ல வச்சுக்க மாட்டேன். ஹாலிவுட் படம்லாம் உனக்கு பேரே முதல்ல மைண்ட்ல ஏறாதா, சரி இவன் ஹீரோவா, இவன் ஃப்ரெண்டா, இவன் வில்லனா அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்ல அப்படியே போவேன். இதுல ஒரு ஒரு கேரக்டர் நம்ம மைண்ட்ல ஏத்திக்கிட்டாதான் அந்த கேமு இன்னும் நமக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எனக்கு அப்படி நான் மைண்ட்ல ஏத்திக்காம கடைசி ஒரு இருபது நிமிஷம் டேய் என்னடா ஆளாளுக்கு வேற ஒரு வேலையை பார்க்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி ட்விஸ்ட்லாம் நிறைய கொடுத்தானுங்க. அதுக்கப்புறமா ஐயோ இவனுங்க யார் யாரு எப்படிப்பட்டவங்க நமக்கு மறந்து போச்சு, பேரும் மைண்ட்ல நிக்க மாட்டேங்குது. அதனால நான் திரும்பி உட்காந்து பார்க்கும்போது, அதனால நான் தெளிவா சொல்லிடுறேன், சில கேரக்டர்ஸ் மைண்ட் செட்டை ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. Cyrus, Shelby, Nikki, Dennis, Maya, Brooke, Ruben, Forbes, இந்த எட்டு பேர் இவங்க ஒரு ஒருத்தர் எப்படிப்பட்டவங்கன்றத ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லிட்டு இருப்பாங்க. சோ இந்த பேரோட நீங்க கவனிச்சுக்கிட்டீங்கன்னா இவர் உடம்புல அவன் இருக்கும் போது என்னென்ன வேலை பாக்குறான்றது இன்னும் நல்லா கன்வே ஆகும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஃபர்ஸ்ட் கேம் விளையாடும் போது பெருசா ஓகே ஜாலியா இவன் உடம்புல அவன் வந்துட்டான்பா அப்படின்ற மாதிரி ஃபன்னா ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கொய்யால டே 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 இப்ப யார் உடம்புல யார் இருக்கா, யார் என்ன வேலையை பார்க்க போறா, யார் என்ன பிளான் போடுறா அப்படிங்கிற மாதிரி இவனுங்க குழப்பி ஒரு மாதிரி குருமா மாதிரி ஆக்கி ஏய் சம்மடான்ற மாதிரி ஒரு ஃபீலை கொடுத்தாங்க. எனக்கு அதனால இந்த படம் ரொம்ப பிடிச்சது. கேரக்டர்ஸோட பேரை நான் திரும்பி ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி யாரு என்ன பர்பஸோட சுத்திக்கிட்டு இருக்கா ஸ்டார்டிங்லேயே சொன்னாங்களே அதை கவனிக்காம விட்டமேன்னு சொல்லி நான் கவனிச்சு கவனிச்சு பாத்துக்கிட்டு இருந்தேன். அதனால உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லிடுறேன், நான் சொன்ன இந்த எட்டு பேர் இருக்குதுல, இவங்க ஒரு ஒருத்தர் எப்படிப்பட்டவங்க, யாரை இவங்க பிடிக்காது, யாரு இவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கறத மட்டும் மைண்ட்ல ஏத்திக்கோங்க. அப்பதான் இந்த கேம் உங்களுக்கு இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும். கடைசி ஒரு அரை மணி நேரம்லாம் வேற லெவலா இருக்கும். கேம் ஆரம்பிக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவா, டேய் சீக்கிரம் சட்டு புட்டுன்னு ஆரம்பிக்கிறா, யார் எவனே தெரியல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரவுண்டு ஒன்னு கூட நார்மலா இருக்கும். ரவுண்டு டூல இருந்து தான் வில்லங்கமும் ஸ்டார்ட், சில பல விஷயங்களும் ஸ்டார்ட். ரொம்ப சிம்பிளான கதை தான். ஆனா இந்த கேரக்டர்ஸ் வச்சு இந்த கேமை வச்சு இவங்க விளையாண்ட விதம், ஒரு ஒருத்தரும் நமக்கு மைண்ட்ல பதிய வைக்கிற விதம், அதுதான் இந்த கேமுடைய ஸ்பெஷல். ட்விஸ்ட் ட்விஸ்ட் ட்விஸ்ட்னு கடைசி ஒரு இருபது நிமிஷத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த ட்விஸ்ட் எல்லாம் நீங்க வந்து என்ஜாய் பண்ணணும், ரசிக்கணும்னா ஸ்டார்டிங்ல இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் மைண்ட்ல ஏத்திக்கோங்க. இல்ல இந்த கேரக்டர்லாம் யாருன்னே தெரிலப்பா, இவன் ஹீரோவா, இவன் லவ்வரா, இவன் வந்து அவனோட எக்ஸா அப்படின்னு மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு என்ன மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா, டேய் இப்ப யாரோட யார் இருக்கா, யார் என்ன பண்ண போறான்னு குழப்பத்தோடவே பாப்பீங்க. ஸோ கொஞ்சம் தெளிவா அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் மைண்ட்ல ஏத்திக்கிட்டு பார்ப்பது நல்லது. இந்த ஒருத்தர் உடம்புல இன்னொருத்தர் போறது, ஆள்மாறாட்ட கதை, இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டோம். ஆனா இதுல என்ன ஸ்பெஷல்னா, அதை கேமா இவனுங்க வச்சு எட்டு பேரும் மாறி மாறி வேற ஒருத்தர் உடம்புக்குள்ள போக வச்சு ஒரு மாதிரி அதை ரைட்டிங்ல செம்மையா கொண்டு வந்துட்டானுங்க. அதனால இந்த படம் பிடிச்சது. அப்புறம் இந்த படம் ஃபேமிலிக்கு செட் ஆகாது, சில பல அந்த மாதிரி சமாச்சாரங்கள் இருக்குது. அதனால தனியா பார்ப்பது நல்லது. ஜாலியான ஒரு படம். ரெண்டாவது படத்துக்கு வரேன், கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லி. இது வந்து நம்ம ஏஐ தான் மொத்தமா கண்ட்ரோல் எடுத்துக்குது. அதாவது இந்த டிஜிட்டல் உலகத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நாம நினைக்கிறது இல்ல, அது என்ன நினைக்குதோ அதை தான் நாம நினைக்கணும். நமக்கு பிடிச்சதை அதுதான் டிசைன் பண்ணுது. அது கண்ட்ரோலா நாம இருக்கோன்னே தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த படத்து மூலியமா சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. சரி, இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தாக்க, இந்த கப்பல் பிளாக்கர்ஸ் இருப்பாங்கல்ல, ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நான் என் ஹஸ்பண்டுக்கு முத்தம் கொடுத்தேன், ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நானும் என் புருஷனும் சேர்ந்து மொதல் வருஷம் ஆனிவர்சரியை கொண்டாடணும் அப்படின்னு வீட்டுல நடக்கிற விஷயம் எல்லாத்தையும் வீடியோவா வெளிப்படுத்துவாங்களே, ஆஹ் அந்த கப்பல் பிளாகர்ஸ் அவங்க சர்ப்ரைஸ் கொடுக்கணும், இந்த மாதிரி வேலைகள்லாம் ஜாலியா பார்த்துக்கிட்டு இருக்க. அப்பதான் புருஷங்காரன் ஏமாத்தி விட்டான். இந்த விஷயம் பொண்டாட்டிக்காரிக்கு தெரிஞ்சு பெரிய பூதாகரமா வெடிச்சு விடுது. அப்பதான் ஒரு ஏஐ வந்து நான் இருக்கேன் மேடம், உங்களுக்கு என்ன ஆறுதல்னா நான் இருக்கேன், உங்களுக்கு என்ன தேவையோ செஞ்சு கொடுக்க நான் இருக்கேன் அப்படின்னு ஏஐ என்ட்ரி ஆவ, அதுக்கப்புறம் என்னென்ன சம்பவங்கள்லாம் நடக்குதுன்றதான் இந்த மொத்த படமே. இதுல பிடிச்ச விஷயங்கள்ன்றதை விட அவங்க சொல்ல நினைச்ச விஷயங்கள் ஓகே. அதாவது நமக்கு ஆசை காட்டி இந்த ஆசை வார்த்தையை காட்டி மயக்கிறதுன்னு வாங்கில, அந்த மாதிரிதான் இந்த ஏஐ வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை கண்ட்ரோல் எடுத்துக்கும். அது இல்லாமலே நம்மளால வாழ முடியாதுன்ற ரேஞ்சுக்கு நம்ம எல்லாத்தையும் அதுதான் டிசைன் பண்ணி கொடுக்குது. ஆனா அது நமக்கு தெரியுமானே இது பாரு அப்படின்னு சொல்ல வந்த விஷயங்கள்லாம் ஓகே. எல்லாருடைய பர்ஃபார்மன்ஸும் கொஞ்சம் நீட்டாவே இருந்துச்சு. அப்புறம் முடிச்ச விதம் கூட ஓகே, இப்படிதான் முடிக்க முடியும், வேற எப்படி முடிக்கிறது அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. அதை தாண்டி எனக்கு இந்த படத்துல பிரச்சனைகளா பட்டது, எல்லாத்தையும் நீங்க மூஞ்சிக்கு நேரா பேச்சுவார்த்தையா நடத்தி சொல்லுவீங்க. ஒரு பிரச்சனை வருது, ஏஐ மூலியமா இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்ல வருதுன்னா அதை சீன்ஸ் மூலியமா டேய் இப்படிலாம் அந்த பிள்ளைக்கு நடந்திருக்கா அப்படின்னு எனக்கு ஷாக் ஆகணும். அதை விட்டுவிட்டு அப்படியே நீங்க பேசியே இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இது இவ்வளவு பிரச்சனை, இது நல்லது இல்ல, இது கெட்டது, இது இப்படி பண்ணுது, இது அப்படி பண்ணுதுன்னு நீங்க உட்காந்து ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ஏன்டா கொஞ்சம் அந்த டீட்டெயிலிங்கா சீன்ஸாவே நீங்க கன்வே பண்றக்கலாமேன்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. அப்புறம் ஏஐனால வர பிரச்சனைகளை இன்னுமே வளாவரியா பேசியிருக்கலாம். இந்த ஐடியாவா புதுசு, நம்ம ஏஐ வந்து ஹெல்ப் பண்ற மாதிரி வந்து எல்லாத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கும், அந்த விஷயங்கள்லாம் ஓகே. அதை நாமளே இப்போ ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்றோம்னா ஓகே நான் அக்ரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு அந்த அக்ரிமெண்ட்டை படிக்காமலேயே நம்ம ஓகே கொடுக்கறது, அதெல்லாம் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஸோ அதனால வர பின்விளைவுகளை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பேசிருக்கலாம். ஸோ இந்த கண்ட்ரோல் அப்படின்னும் போது பெருசா இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். பேசிக் லெவல்ல இருந்தது தான் எனக்கு இந்த படத்துல ஒர்க் ஆகாம போனது. அப்புறம் இந்த படம் ஸ்டார்டிங்லேயே நமக்கு தெரியும் ஏஐ தான் வில்லங்கமா நீங்க சொல்ல போறீங்கன்னு. அந்த வில்லங்க விஷயத்தையே நீங்க படம் பாதிக்கு அப்புறம் தான் நான் சொல்ல போறேன்னா அவ்வளோ நேரம் ஏன் இழுத்தீங்க? ஒரு ஸ்டார்டிங் இருபது நிமிஷத்துலயே இப்படி ஒரு பிரச்சனையான்ற மாதிரி சொல்லி எப்படி அவ தப்பிக்க போறா அப்படிங்கிற அந்த பரபரப்போட கொண்டு போயிருக்கலாம். அதை விட்டு விட்டு பாதி படம் வரைக்கும் ஏஐ எப்படி தெரியுமா, ஏஐ பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கிளாஸ் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வில்லனா மாத்துறது ஏன்? அதுக்குள்ளே எங்களுக்கு டயர்ட் ஆயிடுச்சா? அதனால நீங்க அதுக்கப்புறம் ட்விஸ்ட் கொடுத்தா என்ன கொடுக்காட்டி என்னன்ற மாதிரி தான் ஃபீல் இருந்துச்சு. ஸோ நல்லா விளையாட வேண்டிய இடம், அதுல ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லிருக்கலாம், இன்னும் பரபரப்பான பல விஷயங்களை சேர்த்துருக்கலாம். அது எதையுமே சேர்க்காம இது போதுங்க, பேசிக்கா இருந்தாலே போறோம், இதுவே கண்ட்ரோல் அப்படின்னாலே வந்து பயந்துருவாங்க அப்படின்னு வச்ச எடுத்த மாதிரி இருந்துச்சு. தமிழ் டப்பிங்ல இருக்கேன்றதுனால பார்த்து முடிச்சேன். ஐடியாவா ஓகே, மத்தபடி படமா பெருசா அதுல ஏ செம்ம அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனும் எனக்கு ஃபீல் ஆகல. இந்த படத்தை நீங்க ஃபேமிலியா ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரி சீன்லாம் எதுவும் இல்ல. ஃபர்ஸ்ட் படம் it's what's inside, அது ஃபேமிலிக்கு கிடையாதுப்பா, தனியா தான் நீங்க ட்ரை பண்ணணும். ஸோ ரெண்டு படத்தையும் தெளிவா சொல்லிவிட்டேன். இந்த ரெண்டு படம் பார்த்தவங்க எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு படத்தோட வரேன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.